ஃப்ரெண்ட்ஸ், அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் உட்பட வந்து உங்களுக்கு பலவிதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 29 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி நானே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5-6 மாவட்டத்துக்கு வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு 15 மாவட்டத்துக்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே ரைட் சைடு பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, பிறந்த தேதி, வயது, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், ஜாதி சான்றிதழ் நகல், அதுக்கப்புறம் ஆதார் எண், ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, முன் அனுபவம் இருக்குதுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து, உங்களோட முகவரி, இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி, ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஜெராக்ஸில் வந்து நீங்கள் சைன் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்து இங்கே வந்து செயற்பொறியாளர்னு செயலாளர்னு கொடுத்து மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம்னு கொடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ வேலூர் மாவட்டத்துக்கான அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு டேட்டு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 29 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 8 விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 34 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், பிஎஸ்சியில் வந்து நீங்கள் நர்சிங்கோ இல்லைனா டிப்ளமோவில் நர்சிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து லேப் டெக்னீஷியனுக்குலாம் டிஎம்எல்டிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், டிஃபார்ம் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி. எம்எல்ஹெச்பி கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், பிஎஸ்சி நர்சிங் எல்லாம் டிப்ளமோ நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். 18,000 ரூபாய் சேலரி. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 14,000 ரூபாய் சேலரி. அதுக்கடுத்து ஹியூஹெச்என் இந்த கேட்டகரிக்கு வந்து ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் கேட்டகரிக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 8 வேகன்சி இருக்குது. 14,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து எம்பிஹெச்டபிள்யூக்கெலாம் 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். 8,500 ரூபாய் சேலரி. அசிஸ்டன்ட் கம் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் பிகாம் வித் டேலி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 16,000 ரூபாய் சேலரி. மொத்தமாக 53 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.